நமோ புத்தாய. பொறாமை பற்றி ஏதாவது சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தேன். பொறாமைக்கு நிறைய வார்த்தைகள் இருக்கு. இலங்கையில் சிலர் சொல்றார்கள் குணப்படுத்த முடியாத நோய் என்று. அது ஒரு குணப்படுத்த முடியாத நோய். அதே போல கிராமத்து வாசனை என்றும் சொல்றார்கள். என்ன காரணம்? கிராமத்தவர்களுக்கு தான் இது அதிகமாக இருக்கிறது என்று சிலர் சொல்றார்கள். சிலர் நீங்கள் இந்த முனிவர் எனும் யூடியூப் சேனலில் அதை பார்க்கும் பெரும்பாலானோர் தமிழ்நாட்டவர்கள். நீங்கள் சிந்திக்கலாம், நம் நாட்டில்தான் இந்த பொறாமை அதிகமாக இருக்கிறது என்று. இல்லை, அப்படி சிந்திக்க வேண்டாம். உங்களுடைய நாட்டில் மட்டும் இல்லை, இலங்கையிலும் பொறாமை சரியாக இருக்கிறது, சரியாக இருக்கிறது. சாதாரணமாக ஒருவருடைய மனதில் பொறாமை ஏற்படும் போது அவருடைய முகம் நல்ல இல்லை, அது நல்ல இல்லை, அது ஒரு முகம். அதே போல் அவருடைய மனதுக்கு அசௌகரியம். சிலர் சொல்றார்கள், அவர் என்றால் மிகவும் பொறாமைக்காரன், பொறாமையுடன் வெடித்து கொண்டு எந்நேரமும் இருக்கிறார் என்று சொல்றார்கள். அப்படியான அளவுக்கு அவர் ஒருவர் பொறாமையினால் இருக்கும் போது மற்றவர்களுக்கு அவரை பற்றி புரிந்து கொள்ளலாம். அப்படியான தன்மை இந்த பொறாமையில் இருக்கிறது. யாராவது ஒருவர் இல்லாவிட்டால் அயல் வீட்டில் ஒரு இருக்கும் ஒருவர் ஒரு வாகனம் எடுத்திருந்தால், வீடு அழகாக கட்டினால் இவருக்கு இது பிடிக்காது. ஆ, இந்த ஹீரோயின் பிஸ்னஸ் செய்து இருப்பது போல அப்படி சொல்கிறார்கள். இவர்களுக்கு இப்படியான பணம் எப்படி அவ அவ்வாறு கதைக்கிறார்கள். அதுதான் ஏனையவர்களுடைய விருத்தி பிடிக்காமை, விரும்பாமை. அதுதான் பொறாமை. பொறாமையில் எதிரிச்சொல் தான் முதிதா. முதிதா வந்து பெரிய ஒரு நல்ல குணம், நல்ல குணம். முதிதா மனதினுள் இருக்கும் போது மற்றவர்களுடைய விருத்தியை காணும் போது அவருடைய மனதுக்கு மகிழ்ச்சி தான் வரும். அதே போல மற்றவர்களுக்கு கிடைக்கும் பூஜைகள், பரிசுகள், வணங்குதல் அப்படியானவை மற்றவர்களுக்கு கிடைக்கும் போது அதை பற்றி மகிழ்ச்சி அடைவார்கள். அப்படியான மக்களும் அப்படியான மனிதர்களும் இந்த சமூகத்தில் இருக்கிறார்கள். அது ஒரு சந்தோஷத்துக்கு காரணம்.
ஆனால் பெரும்பாலானோர் பொறாமை உள்ளவர்கள். நம் மனதிலும் பொறாமை இல்லாமல் இருந்தாலும் சில நேரங்களில் அது மனதில் ஏற்படலாம். அதனாலேயே மனதை பற்றி நாம் கவனம் செலுத்த வேண்டும். சுப என்ற ஒருவர் புத்த பகவானிடம் வந்து பல கேள்விகள் கேட்டார். அதில் இரண்டு கேள்விகள் தான் அவர் கேட்கிறார். புத்த பகவானே, இந்த சமூகத்தில் சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் சமூக அந்தஸ்து உள்ளவர்கள், தேஜஸ் உள்ளவர்கள், தேஜஸ் மிகுந்தவர்கள். ஆனால் சிலர் இருக்கிறார்கள் தேஜஸ் குறைவானவர்கள், அதே போல சமூக அந்தஸ்து இல்லாதவர்கள். இந்த இரண்டு விஷயங்களுக்கு காரணம் என்ன புத்த பகவான் என்று அவர் கேட்டார். புத்த பகவான் மொழிந்தார், சுப, எவரேனும் ஒருவர் அடிக்கடி பொறாமை கொள்வாராயின் ஏனையவர்களுக்கு கிடைக்கும் வணங்குதல், அதே போல பூஜை பொருட்கள், அவர்களுடைய கீர்த்தி புகழ்ச்சி அதை பிடிக்க மாட்டார், அதை பிடிக்க மாட்டார். அவர் பொறாமைக்காரர், பொறாமை கொள்வார். அவர் அவ்வாறு செய்து அந்த கர்மத்தினால் மரணத்துக்கு பிறகு நரகத்தில் பிறப்பார். பாருங்க, நரகத்தில் பிறக்க ஒரு காரணம் இது. நரகத்தில் பிறக்காமல் திரும்பி மனித உலகில் பிறந்தால் என்ன நடக்கும்? அதுதான் அவர் சமூக அந்தஸ்து குறைவானவர், அதே போல தேஜஸ் குறைவானவர், மிகவும் சிறிய மனிதன். ஆனால் புத்த பகவான் மொழிகிறார், ஒருவர் இருக்கிறார், மற்றவர்களுக்கு கிடைக்கும் பூஜைகள், அதே போல வணங்குதல், அதே போல புகழ்ச்சி, கீர்த்தி என்பனவற்றை பார்க்கும்போது இவர் மகிழ்ச்சி அடைவார், மகிழ்ச்சி அடைவார். அவர் பொறாமை இல்லாதவர், முதிதா உள்ளவர். அவ்வாறு அவர் அந்த செய்த கர்மத்தினால், அது ஒரு புண்ணிய கர்மம், அதை செய்து கொண்டு போய் மரணத்துக்கு பிறகு திவ்ய உலகத்தில் பிறக்கிறார். திவ்ய உலகத்தில் பிறக்காமல் திரும்பி மனித உலகத்துக்கு வந்து இங்கே பிறந்தால் என்ன நடக்கும்? அதுதான், இங்கே பிறந்தால் அவர் மிகவும் அந்தஸ்து மிகுந்தவராக, தேஜஸ் மிகுந்தவராக பிறக்கிறார். இந்த சமுதாயத்தில் அவர் பெரியவர், உயர்ந்தவர். பாருங்க, அதனாலேயே இந்த பொறாமை மிகவும் பொல்லானது. பொறாமை இல்லாத நிலை முதிதா மிகவும் நல்ல விஷயம்.
சாதாரணமாக பொறாமை நாம் அழிக்கும் போது, அதை இல்லாமல் செய்யும் போது இலகுவான விஷயம்தான் இந்த முதிதாவை பழக்கப்படுத்தி கொண்டு இருக்க வேண்டும். முதிதா மனதில் இருக்கும் போது, விருத்தி அடைந்து இருக்கும் போது பொறாமைக்கு இடம் இல்லை, பொறாமை வராது. அதனாலே முதிதாவை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுக்கு என்ன செய்ய வேண்டும்? புத்த பகவான் மொழிந்த ஒரு தியானமும் இருக்கிறது, முதிதா thiyanam என்று, அதையும் செய்யலாம். அதே போல சாதாரண வாழ்க்கையில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம்தான், ஏனையவர்களுடைய விருத்தியை காணும் போது மகிழ்ச்சி அடைய வேண்டும். மிகவும் அழகாக மகிழ்ச்சி அடைய வேண்டும். அதே போல ஏனையவர்களுக்கு கிடைக்கும் பூஜை பொருட்கள், பரிசுகள், அதே போல புகழ்ச்சி, கீர்த்தி என்பனவற்றை பார்க்கும் போதும் மகிழ்ச்சி அடைய வேண்டும். ஒருபோதும் அது கெட்டது என்று சொல்லக்கூடாது. அதே போல ஏனையவர்களுடைய முன்னேற்றத்தை காணும் போது அவர்களை பற்றி குறைபாடுகளை சொல்ல போக கூடாது. அதுதான் பொறாமையில் குணம், லட்சணம். அதனாலே அந்த பொறாமைக்கு போகாமல் யாராக இருந்தாலும் பரவாயில்லை, அவர் கெட்டவராக இருந்தாலும் பரவாயில்லை, அவருடைய விருத்தியை காணும் போது, அவருடைய கிடைப்புவற்றை காணும் போது அதை பற்றி மகிழ்ச்சி அடைய வேண்டும். சரியா? அதே போல் இந்த முதிதா தியானமாக வளர்த்தால் உங்களுக்கு சிந்திக்கலாம், இவர்கள் திவ்ய ஆயுளினால் வளரட்டும், இவர்கள் திவ்ய சுகத்தினால் வளரட்டும், இவர்கள் திவ்ய பலத்தினால், திவ்ய ஆதிக்கத்தினால் வளரட்டும் என்று மனதினால் ஆசீர்வாதம் செய்ய வேண்டும். அவ்வாறு சிந்தித்து சிந்தித்து இருக்கும் போது மனதினுள் முதிதா தான் வளர்கிறது, பெரிய புண்ணியம் உங்களுக்கு சேர்கிறது. அதே நேரம் ஒருவர் வீட்டில் பேரலைஸ் ஆகி கட்டில் இருந்தாலும் கட்டிலில் இருந்தாலும் அவருக்கு அந்த கட்டிலில் இருந்தே இதை நினைத்து நினைத்து முதிதா எனும் தியானத்தை வளர்த்து கொண்டு மரணத்துக்கு பிறகு பிரம்மலோகத்திலும் பிறக்கலாம், அதேபோல் திவ்ய உலகங்களிலும் பிறக்கலாம். மனித உலகில் பிறந்தால் சமூக அந்தஸ்து மிகுந்தவராக பிறக்கிறார், தேஜஸ் மிகுந்தவராக பிறக்கிறார். அதனாலேயே இந்த பொறாமையை அழித்துவிட்டு முதிதாவை வளர்த்து கொள்ள நீங்கள் அனைவருக்கும் வாய்ப்பு கிடைப்பதாக. நமோ புத்தாய.